விருத்தாசலத்தில் உள்ள அருள்மிகு விருத்தாம்பாள் பாலாம்பாள் உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரிய மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள பத்து கோவில்களில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதில் ஒரு கோவிலாக கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள உலக புகழ்பெற்றதும் பழமை வாய்ந்ததுமான காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம் என பெரிதும் நம்பப்படும் ஐதீகப்படி அருள்மிகு விருத்தாம்பாள் பாலாம்பாள் உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக முதல்வர் அறிவித்தபடி தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஏழு மரக்கன்றுகள் நடும் விழா விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரிய மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இந்நிகழ்வில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன், நகரமன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி முருகதாஸ், இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி, உதவி ஆணையர் சந்திரன், ஆலய செயலர் மாலா, மேலாளர் பார்த்தசாரதி, திமுக நகர செயலாளர் தண்டபாணி, ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், நகர துணை செயலாளர் ராமு, வழக்கறிஞர் அருள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.